ஆ குமராபுரம் போட்டு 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 மாடு
போட்டும் போட்டு போட்டும் போட்டு மாடு ஸ்பீடு வருது. போட்டும் போட்டும்.
ஆ குமராபுரம், ஆ குமராபுரம்,
போட்டும்.
ஆ குமராபுரம் தேவேந்திர உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாவதாக நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணா நகர் தேனி மாவட்டம்.
கொஞ்சம் ஸ்லோ. வேகத்தோட இருக்கா? ஸ்லோ பண்ணிக்கோ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சோலை சாத்தாதுரை கும்பக்குடி மாரியம்மன் துணை சண்முகம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
போட்டும்.
ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரைச்சேரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி, எம் சி முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி சுத்தியர் வந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ கருப்பசாமி துணை எம் மாலதி துப்பாசெட்டி ராமச்சந்திராபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சோலை சாசாதனை போட்டே சோலை சாசாதனை, சோலை சாசாதனை இருக்கக்கூடிய மாரியம்மன் துணை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராம் பாளையப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாள் நாயக்கர் நினைவாக பாலாஞ்சலிகா முத்தையாபுரம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிகலா பைப்பா பாண்டியநாயக்கர் நினைவாக பி பிச்சியாபுரம் அரிநாச்சியம்மன் துணை முனியசாமி அரசரடிய. ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அரிநாச்சியம்மன் துணை முனியசாமி அரசரடி கதிரவேல் பாண்டிய அரசரடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணா நகர், சரவணன் அண்ணா நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் வசதி தேவி வடக்கு காரச்சேரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரோப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மாட்டின் உரிமையாளர் கனகராஜ் என்ற கணக்கன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை மாலதி சுப்பாசெட்டி ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி சண்முகராஜ். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பாளையப்பாறை கருப்பசாமி
ம் தூரம் இருக்கா? ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க அப்படியே.
அண்ணா நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதிய அரசரடி அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அடுத்து மூணையும் கூட விட்டாலும் நல்லதான்.
வடக்கு காரச்சேரி ஓட்டக்காரர் வசதி காரச்சேரி எஸ்பி முருகேச பாண்டியன் ஐரோப்பிய சாரதி
ஸ்லோ பண்ணுங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. ஸ்லோ ஸ்லோ. டேர்னிங்கில் ஸ்லோ பண்ணக்கூடாது, சரியா?
போட்டுமா?
ம்
மூணாவது மாடு விட வேண்டாம்ல? இதை விட வேண்டாம்ல, அப்படி போவா.
ம் ஆமாம், அப்படி போங்க. போடும் போடும். இருங்க இருங்க, பிரிக்காங்க. இந்த டேர்னிங்கில் திரும்பாதீங்க. அந்த பக்கம் சைடில் ஏறும். போங்க போங்க, இப்பவுமே போயிருங்க. இல்லாட்டா போயிருங்க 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 போயிருங்க. என்னாச்சு? பின்னாடி மாடு ஒட்டிரும் ப்ரோ. ஆ போங்க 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 போங்க. போக முடியாத. ரைட்டு விடுங்க, போட்டோம். ரைட்டு, இதுலேயே போவோம். அந்த மாடு போட்டோம். ஓ, இதுலேயே போவோம். Slow slow. ம் முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக ஓட்டக்காரன் வசந்தி தேவி. 3, 4, 5ஆம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். 3 ஜோடிகளே கடுமையான. Slow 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 slow. ஆ போட்டோம் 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 போட்டும் போட்டும் போடி போட்டோம்.
போவாவா நானும் ரோடி முன்னாடி போட்டா.
ஆமாம் ஆமாம்.
ஏ நதியா, ஏ நதியா குமராபுரம், ஏ நதியா குமராபுரம். ஆறாவதாக நதியா குமராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி செல்வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அண்ணாநகர் ரவியா வடக்கு காரச்சேரி கணக்கனா? முதலில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணாநகர்.
சரவணன் அண்ணாநகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் வசதி தேவி வடக்கு காரச்சேரி எம்.சி. முருகேச பாண்டியன் ஐரோன்பட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு திருப்பூர் திருப்பிருங்க. கொஞ்சம் வாங்க, வாங்க, வாங்க. போட்டு, உள்ள போட்டு, உள்ள போய் சுத்தி திருப்புனே. போட்டு, போட்டு. வாயா, இவருக்கு
ம். இருங்க, இருங்க. இருங்க, இருங்க, பிடிக்காங்க. பிடிக்காங்க. ப்ரோ, பின்னாடி பிடிக்காங்க, வந்து ஒட்டிடுவாங்க. இருங்க, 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 இருங்க. கேப் அடிக்க விட்றாங்க அதுக்காண்டி. போய்க்கலாமா? போங்க. இருங்க, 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 இருங்க. ம். இருங்க, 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 இருங்க. அவர் கொஞ்சம் ஒதுக்குனா. ஆ,
வசந்தி தேவி வடக்கு காரசேரி.
ம். ம். இருங்க இருங்க, போண்டா ஓட்டு.
மாபெரும்
ம். போட்டு போட்டு. இருங்க, இதிலே போங்க, இதிலே போங்கண்ணா. மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு ஜோடி முன்னாடி தனியாக போடும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
மொதல் ரெண்டு மாடு தனியாக.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
இருங்க இருங்க, நீ
நேதாஜி நினைவாக சரவணன் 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 அண்ணா நகர் சரவணன் அண்ணா நகர் வருகின்ற சாரதி அண்ணா நகர் ரவி.
இருங்க இருங்க, வேண்டாம்.
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ரைட், போட்டோம்.
வடக்கு காரச்சேரி எம்பி சுரேஷ்
மாடு வருது.
பைக் நிக்குது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாத்தாளம் கீழப்பாட்டா சேலப்பேரி சிவமாசாமி துணை பூப்பாண்டி சீவல பேரி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாணியம்பாடி கருப்பசாமி வேல்முருகா முத்திராபுரம் பெருமாளைக்கு நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு காயலூரணி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மதுஸ்ரீ மதுஸ்ரீ குமராபுரமா இல்ல நதியா குமராபுரமா? அரசரடி செல்வமா பெரியமுத்தூர் செல்வமா அரசரடி செல்வமா? ராயா செல்வமா?
போட்டு போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக் வாங்க.
போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணா நகர் பெருமை சேர்த்திடா.
வேண்டாம் வேண்டாம், போட்டும். போட்டும் போட்டும்.
நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணா நகர் சரவணன் அண்ணா நகர் ஓட்டி வருகின்ற ரவி. இருப்பது ஓட்டக்காரன் வடசேரி MC Murugesapandian Ironpatti, MC Murugesapandian Ironpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கனகராஜ் என்ற கனகா. மாடு ரெண்டு கைத்தோடு வண்டியில் இருக்கிறான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மோசானம் கீழப்பட்டம், மோசானம் கீழப்பட்டம் சீவலப்பேரி சீவலப்பேரி சுகமாரசாமி துணை பூல்பாண்டி சீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி பூல்பாண்டி. நான் காட்ட வந்து கொண்டிருப்பது கோலியப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம் திருவாரூர் நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம் பால அஞ்சலிகா முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணா நகர் ரவி, அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி, வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesapandian Ironpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கணக்கன் என்ற கனகராஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுஸ்ரீ குமராபுரமா
மொதல் மாடு தனியா.
முதல் ரெண்டை விட்டுட்டு ஏற்றிடுவோம்.
ம், இருங்க இருங்க இருங்க, போட்டும்.
அரசரணி செல்வமா? ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக
இரண்டாவது மாடு தனியா. ஆ, இது மொதல் ரெண்டு ஜோடி தனியா. மூன்று நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணா நகர்.
ம், ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, போட்டும்.
மாடு கொடுக்குறது சைடில் விளைவிங்க, பின்னாடி மாடு வந்து. ஆ.
சரவணன் அண்ணா நகர் இரண்டாவது வரிசை தட்டி சென்றது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம்பி முருகேசப்பாண்டியன் ஐரோன்பட்டி.
ரைட் ரைட் ரைட், போயிருங்க, நீங்கள் போங்க. போட்டு.
மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது மாசானம் கீழப்பாட்டம் சீவலப்பேரி சர்வமாசாமி துணை சீவலப்பேரி பூல்பாண்டி சீவலப்பேரி. மாட்டை அலசிட்டு தண்ணி எங்கேயோ பிடிச்சிட்டு சொன்னாங்க ட்ரம்ல. அந்த ட்ரம்ல இருக்கிற மாடு ட்ரம் இருக்கு பாருங்க. ஐயோ.